வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஆகஸ்ட் 22 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய அறிக்கையில் வானிலை அமைப்பு, மழை எதிர்பார்ப்பு, அடுத்த சுற்றின் மழைப்பொழிவுகள் எப்படி இருக்கும், தீவிர மழைப்பொழிவு சுற்றுகள் எவை, கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவோட சுருக்கம் எல்லாம் இதில் பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நான் எதிர்பார்த்தது போலவே மழையின் தீவிரம் குறைந்து விட்டது என்றுடன் மிகவும் குறைய போகிறது. அடுத்த சுற்று இருக்கிறது. அவை உங்களுக்கு எப்பொழுது நல்ல ஒரு மழைப்பொழிவை தரும் என்பதை இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அரியலூர் மாவட்டம் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 3 சென்டிமீட்டருக்கு மேலே எங்கேயுமே மழை இல்லை. 2.5 சென்டிமீட்டருக்கு மேலே மழையே கிடையாது நேற்றைய மழை. அதன் அடிப்படையில் செந்துறை அரியலூர் மாவட்டம் 23 மில்லிமீட்டர். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அரியலூர் தாலுக்கா அலுவலகத்தில் சும்மா ஒரு நனைக்கு மழை, செங்கல்பட்டில் நனைக்கு மழை. அதே போல் சென்னையிலையும் ஆங்காங்கே தூறல், அதாவது திருவொற்றியூர் தூறல், ஆலந்தூர் தூறல், மீனம்பாக்கம் தூறல், அவ்வளவுதான். அடுத்தபடியாக கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையாறு 25 மில்லிமீட்டர். இதுதான் அதிகபட்ச மழை. 25 மில்லிமீட்டர், 2.5 சென்டிமீட்டர் தான் நேற்றைக்கு அதிகபட்ச மழை பொழிவு. சிங்கோனா 14 மில்லிமீட்டர், சின்னக்கல்லாறு 13 மில்லிமீட்டர், மேட்டுப்பாளையம் 9 மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா சிறுவாணி அணை, சிறுவாணி அடிவாரம் 7 மில்லிமீட்டர், 7 மில்லிமீட்டர். வால்பாறை PAP 7 millimetre, ரொம்ப குறைவான மழை தான். மேட்டுப்பாளையம் 6 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுக்கா அலுவலகம் 5 மில்லிமீட்டர். அதே போல் மதுக்கரை 5 மில்லிமீட்டர், பெரிய நாயக்கம்பாளையம் தூறல். அதே போல் கோயம்புத்தூர் வேளாண் பல்கலைக்கழகம் தூறல். அதே போல் பீளமேடு ரொம்ப மெல்லிய தூறல், அவ்வளோதான் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி 12 மில்லிமீட்டர், குண்டேரிப்பள்ளம் 6 மில்லிமீட்டர், சத்தியமங்கலம் 4 மில்லிமீட்டர். இதெல்லாமே சூரல் நனைக்கும் மழை தான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சிராபுரம் தாலுக்கா அலுவலகம் 5 மில்லிமீட்டர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொஞ்சம் கூட 14 மில்லிமீட்டர், அவ்வளோதான். சிவலோகத்தில் சித்தாறில் 13 மில்லிமீட்டர். மிகவும் மழை குறைந்து விட்டது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பரவலாகவே தூறல் நனைக்கும் மழைகள். கரூர் மாவட்டம் 5 மில்லிமீட்டர் தான் அரவக்குறிச்சியில். அப்படியே பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் 7 மில்லிமீட்டர் தான். அடுத்தபடியாக பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் 3 மில்லிமீட்டர். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் 2 மில்லிமீட்டர் தான். அதே போல் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் 9 மில்லிமீட்டர். சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி 5 மில்லிமீட்டர், ரொம்ப குறைவானது. நல்ல ஒரு மழைப்பொழிவு நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிறது, அது இப்பொழுது கிடைத்திருக்கிறது. பந்தலூர் தாலுக்கா பந்தலூரோட ஹரிசன் மலையாளம் எஸ்டேட் 60 மில்லிமீட்டர், 6 சென்டிமீட்டர் அதிகபட்சமாக மழை பொழிந்திருக்கிறது. 6. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பந்தலூரில் 47 millimetre, Kinnakorai 27 millimetre, Upper Bhavani 21 millimetre, Pillimalai estate 20 millimetre. இது எல்லாமே கேரள எல்லையோர மேற்கு பகுதிகள். அதாவது ஹரிசன் மலையாளம் எஸ்டேட் என்பது மேற்கு ஓரப்பகுதி எல்லாமே. அங்கே 6 சென்டிமீட்டர் வரைக்கும் அதிகபட்சமாக மழை பொழிந்திருக்கிறது. ஆக 2 இடத்துல 6-5 சென்டிமீட்டர், பாக்கி எல்லாம் 2.5 சென்டிமீட்டர் மழை பொழிவு. பெரும்பாலான இடத்துல நனைக்கும் மழைகள் தான் காணப்பட்டது நேற்றைய பொறுத்த வரைக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா உதகமண்டலம், சாரி தேனி மாவட்டம் பெரியாரில் கூட 6 மில்லிமீட்டர். இப்படி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் புலிவளம் 7 மில்லிமீட்டர். அதே போல் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் 4 மில்லிமீட்டர். எல்லாம் மில்லிமீட்டர் தான், நனைக்கும் மழை தான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், பெரிய அளவில் இல்லை. விழுப்புரம் மாவட்டத்தில் எல்லாமே வளவனூர், விழுப்புரம் எல்லாம் நல்லா நனைக்கும் மழை, தூறல் மழை. அதிகபட்சமான ஒரு 5-6 இடத்துல தான் மழை பொழிவு. அதில் ஒரு 2-3 இடத்துல 2.5 சென்டிமீட்டரு, பாக்கி எல்லாம் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதியில் 6 சென்டிமீட்டர், ஒரு இடத்துல 4 சென்டிமீட்டர், அவ்வளோதான் மழை. கிட்டத்தட்ட மழை பொழிவு இந்த சுற்று நிறைவடைந்தது. அரபிக்கடலில் கேரள கடலோரத்தை மையமாக வைத்து நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சி கோவா கரையோரத்திற்கு நகர்ந்தது. கர்நாடகா கரையை விட்டு நகர்ந்து இப்பொழுது கோவா கரையோரமாக மகாராஷ்டிரா கரையை நோக்கி நகர்கிறது. அதே போலதான் சாய்ந்த சுழற்சி. சாய்ந்த சுழற்சி லட்சத்தீவிற்கு மேற்கே அது மேலடுக்கில் வளிமண்டல சுழற்சியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. மேலடுக்கில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பரவலான வளிமண்டல சுழற்சி மேலடுக்கில் இருகாற்று இணைவை ஏற்படுத்தி பெரும்பாலான மழை பொழிவை கடலிலேயே கொட்டி தீர்த்து விட்டு கொண்டிருக்கிறது. அவ்வளவுதான். அதனாலதான் உள்ளே மழை வரவில்லை, கடலிலேயே பெய்கிறது. இருகாற்று இணைவு எல்லாமே கடலிலேயே நடைபெறுகிறது. ஆகையினால மழை இல்லை. இப்ப தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கடுமையான மேகமூட்டம். நேற்றைக்கு மாலையில தெற்கு காற்று வலுவாக இருந்தது, மேற்கு தென்மேற்கு காற்று வலுவாக இருந்தது. இப்படி மேகமூட்டம் காற்று இருந்தாலே மழை பெய்யாதுங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. தென்மேற்கு பருவமழை காலத்தில் தமிழ்நாட்டிலே மேலடுக்கில் மேகமூட்டம் முன்கூட்டியே வந்திருந்தால், காற்று இருந்தால் அது மழை இருக்காது. வெப்பசலன மழை தான் தமிழ்நாட்டிலே பொழியும் தென்மேற்கு பருவமழை காலத்தில்.
அது இப்பொழுது தடையாக அமைந்திருக்கிறது. இப்போ வந்திருக்கக்கூடிய காற்றும் இந்த மேகமூட்டத்தை மேலடுக்கிலே உயரடுக்கு மேகம் உருவாக்கக்கூடிய இந்த அமைப்பு, அதாவது மேகத்தை மட்டும் உருவாக்குது. அதனால் அது மழையாக மாறக்கூடிய வெப்பம் கிடைக்கவில்லை. மழையாக மாற வெப்பம் கிடைத்தால்தான் அது மழையாக மாறும். மேகமூட்டங்கள் மட்டும் இருக்கு, இது மழைக்கு வாய்ப்பே இல்லை. எப்போ மழை நாம எதிர்பார்த்தது தான் 23ஆம் தேதிக்கு மேல் ஆந்திர எல்லையோரத்தில் நனைக்கும் மழை இருக்கலாம். இன்றைக்கும் ஒரு சில இடங்களில் தூறலாம், மழைன்னு சொல்றதுக்கு இல்லை, தூறலாம். நீலகிரி மாவட்டத்தில் வேணா ஒரு 2 சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டர் பெய்யலாம். அதுவும் கேரள எல்லையோரத்தில். வேற எங்கும் பெரிதாக மழை இருக்காது. கர்நாடக மற்றும் ஆந்திர எல்லையோரத்தில் தூறலாம், நினைக்கலாம். 25ஆம் தேதியிலிருந்து இப்போ அடுத்த படம், ரெண்டாவது படம் ஒன்று இணைத்திருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும். அதுல மேற்கு வங்கம் மற்றும் பீகார், ஜார்க்கண்டு, வடக்கு ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி அப்படியே இமயமலை பகுதி வழியாக, அதாவது உத்தரப்பிரதேசம், டெல்லி, ராஜஸ்தான் வழியாக பாகிஸ்தான் பகுதியை நோக்கி நகரப்போகிற அந்த நிகழ்வின் காரணமாக கொஞ்சம் வட இந்தியாவிலே ஏற்கனவே உயர்ந்திருக்கக்கூடிய வெப்பத்தை, அதாவது அதிகமான வெப்பம் இருக்கு, நீராவியை கொண்டு போனா அங்க மழை. ஆக நீராவி காற்றும் வெப்ப காற்றும் வட இந்திய நிலப்பகுதிகளில் ஏற்படுத்தி வட இந்தியாவில் தான் வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இப்ப பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா நாக்பூருக்கு வடக்கே கொட்டி தீர்க்கிறது மழை. மத்திய பிரதேசம் வரைக்கும், போபால் வரைக்கும் அந்த இடத்துல வரக்கூடிய நாட்களில் வட இந்தியாவிற்குத்தான் மழை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 25ஆம் தேதிக்கு மேல் வடகடல் ஓரம், வடகடல் ஓரம்னா புதுச்சேரிக்கு வடக்கே, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டம் அதற்கு வடக்கே, அதே போல திருவண்ணாமலை மாவட்டம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்கள், காஞ்சிபுரம், அதே போல கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்களில் 25ஆம் தேதிக்கு மேல் 25, 26, 27, 28 தேதிகளில் இந்த வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை இருக்கும். ஆங்காங்கே லேசாக மிதமாக குறைந்த பரப்பில் குறைந்த மழை, குறைந்த பரப்பில் குறைந்த மழை, பெரிய அளவிலே கொட்டி தீர்த்து விடாது. அதாவது கொஞ்ச பரப்புல அதிக மழை பொழிவு முதல்ல கொடுத்து கொண்டிருந்தது, குறைந்த நேரத்தில் அதிக மழை கொடுத்திருந்தது. அப்படி இருக்காது. 25ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதிக்குள்ள வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல மழை இருக்கும். அடுத்தபடியாக இந்த நிகழ்வுக்கு பிறகு அடுத்தது மூன்றாவதாக வரக்கூடிய நிகழ்வு வங்கக்கடல் நிகழ்வு. வங்கக்கடலோட மத்திய பகுதியில், அதாவது ஆந்திராவிற்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல சுழற்சி உருவாகி 28, 29 தேதிகளில் அது ஆந்திர கரையை நெருங்கி வந்து ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி மற்றும் ஒரிசா இடைப்பட்ட பகுதியில், ஒடிசா ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி இடைப்பட்ட பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக, பிறகு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இந்த மாத இறுதி நாட்கள், அதாவது ஆகஸ்ட் 30, 31 மற்றும் செப்டம்பர் 1, 2, 3, 4 தேதிகளில் 5ஆம் தேதி வரைக்கும் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி ஒடிசா பகுதியில் நிலை கொண்டு பிறகு அது அப்படியே உள்ளே செல்லும் பொழுது தென்மேற்கு பருவமழையை கேரளா கர்நாடகாவிலே சற்று தீவிரப்படுத்தும். அது எந்த அளவிற்கு வடக்கே நகர்கிறது, எந்த அளவிற்கு தெற்கே அமைகிறது என்பதை பொறுத்து தான் தென்மேற்கு பருவமழை கேரளா கர்நாடகாவிலே தீவிரத்தன்மையை அறிவிக்க முடியும். இதுவரைக்கும் நாம மேற்கு வங்கத்தில் அருகே செல்லும் என்று நேற்றைய அறிக்கையில் தெரிவித்திருந்தோம். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய அமைப்பை பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி மற்றும் ஒடிசா பகுதிகளில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினாலேயும் வடமேற்கு காற்று தமிழ்நாட்டில் நுழையும் என்பதனால மாலை இரவு வெப்பசலன இடிமழை பொழிவு 28ஆம் தேதிக்கு மேல் தமிழ்நாட்டிலே மெல்ல படிப்படியாக பரவலாகும். தென்மேற்கு பருவமழை 30ஆம் தேதியிலிருந்து கேரளா கர்நாடக பகுதிகளில் தீவிரமடையும். பெரும்பாலும் அது ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால தென்மேற்கு பருவமழை இம்மாத இறுதி நாட்கள்லையும் செப்டம்பர் முதல் 5 நாட்களையும் இந்த வரக்கூடிய மூன்றாவதாக வரக்கூடிய இப்ப இருக்கிற நிகழ்வு இல்லாம அடுத்ததாக இமயமலை ஒட்டி போக போற நிகழ்வு இல்லாம அடுத்ததாக மூன்றாவதாக வரக்கூடிய வங்கக்கடல் நிகழ்வு காரணமாக இம்மாத இறுதி நாள்லையும் செப்டம்பர் முதல் 5 நாள்லையும் தென்மேற்கு பருவமழை கேரளா கர்நாடகாவிலையும் தமிழ்நாட்டிலே வளிமண்டல சுழற்சி காரணமாக வெப்பசலன மாலை இரவு இடிமழை பொழிவை மாத இறுதியிலிருந்து கொடுக்க போகிறது. 30ஆம் தேதியிலிருந்து பரவலாக கிடைக்கும். 31லிருந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஆக 30ஆம் தேதி வரை பெரிதாக மழை இருக்காது. 25ஆம் தேதிக்கு மேல் வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், 30ஆம் தேதியிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் மீண்டும் மழை பொழிவு கிடைக்க போகிறது. ஓகே, அந்த மூன்றாவது நிகழ்வுக்கு அடுத்தபடியாக அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு தான் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதியில் கண்டிப்பாக அமையக்கூடிய நிகழ்வு. படிப்படியாக செப்டம்பரிலே வடக்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு ஒடிசா, வடக்கு ஆந்திர பிரதேசம், பிறகு மத்திய ஆந்திர பிரதேசம் என்று செப்டம்பர் அக்டோபர் முதல் வார நிகழ்வுகள் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும் என்பதனால செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து அக்டோபர் இரண்டாவது வாரம் வரைக்கும் ஒரு மாதம், சரியாக சொல்ல போனால் ஆவணி கடைசி வாரம், புரட்டாசியின் ஒட்டுமொத்த வாரங்கள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையோட சுருக்கம். ஆக மழைப்பொழிவு விரிவான அறிக்கையாகவே தெளிவாக வழங்கப்பட்டிருக்கிறது. புரியாவிட்டால் மீண்டும் ஒரு முறை கேட்டு பயன்பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய நாட்களிலே இதோட துல்லியத்தன்மை, எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு மழைப்பொழிவு தீவிரமடையும் என்ற துல்லியத்தன்மையுடன் படிப்படியாக உங்களுக்கு வானிலை மாறுதல் அப்டேட்ஸை உங்களுக்கு வழங்குகிறேன். இணைந்திருந்து அறிந்திருந்து பணி செய்து லாபமடைய கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.